இந்த வீடியோவில் திரு சுஜாதா அவர்கள் எழுதின ஒரு கவிதை தான் பார்க்க போகிறோம். இந்த கவிதை எழுதப்பட்ட ஆண்டு 1979. அந்த கவிதை என்ன அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி, இன்னைக்கு வந்து புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு 2026. ஸோ நம்ம சேனல் பார்த்துக்கிட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் கேட்டு கதைகளை கேட்டு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், நம்ம சப்போர்ட்டர்ஸ், வியூவர்ஸ், ஃபாலோயர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அத்தனை பேர்த்துக்கும் நம்ம சேனல் சார்பிலையும் என்னுடைய தனிப்பட்ட சார்பிலையும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள், நன்றிகள் எல்லாமே தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறேன். இப்போ சுஜாத் எழுதின கவிதை கேட்கலாமா? உடன். கோவிலுக்கு பக்கத்தில் கார் துடைக்க காத்திருப்பாய், கூட்டமுள்ள ஹோட்டல்களில் சாப்பிட்டவுடன் பிளேட் எடுப்பாய். கோவிலுக்கு பக்கத்தில் கார் துடைக்க காத்திருப்பாய், கூட்டமுள்ள ஹோட்டல்களில் சாப்பிட்டவுடன் பிளேட் எடுப்பாய். பாயின்றி படுத்திருப்பாய், பிளாட்பாரத்தில் குளிப்பாய், பட்டறையில் வெட்டிரும்பால் பகல் இரவாய் தட்டிடுவாய். சாயங்கால சமுத்திரத்தின் அருகில் சுண்டல் விற்பாய், சந்துக்களில் இருட்டில் பெண்களுக்காய் ஆள் பிடிப்பாய். காஜா அடிப்பாய், கட்டடத்தில் கல்லுடைப்பாய், கார் அடியில் படுத்திருந்து கருப்பாய் எழுந்திருப்பாய். காஜா அடிப்பாய், கட்டடத்தில் கல்லுடைப்பாய், கார் அடியில் படுத்திருந்து கருப்பாய் எழுந்திருப்பாய். மேஜை துடைப்பாய், மேட்டினியில் இடிபடுவாய், மெதுவாக என்னிடத்தில் கருப்பிலே சீட்டு விற்பாய். கூஜா எடுத்து போய் குடிதண்ணீர் கொணர்வாய், கூட்டத்தில் கரைந்து பாக்கெட்டை கத்தரிப்பாய். கூஜா எடுத்து போய் குடிதண்ணீர் கொணர்வாய், கூட்டத்தில் கரைந்து பாக்கெட்டை கத்தரிப்பாய். ராசாவே உனக்கென்றே நாங்கள் இந்த வருடம் ராஜ்யம் முழுவதுமே விழாவெடுக்கப் போகின்றோம். ராஜாவே உனக்கென்றே நாங்கள் இவ்வருடம் ராஜ்யம் முழுவதுமே விழாவெடுக்கப் போகின்றோம். திரைப்படங்கள் எடுப்போம், தின்பண்டம் தந்திடுவோம். தீவிரமாய் உன் நிலைமை உணர்த்துவது பற்றி வரைபடங்கள் வரைந்து வாதாடி புகைப்பிடித்து வருங்கால கனவுகளை வண்ணங்களாய் தருவோம். தீவிரமாய் உன் நிலைமை உயர்த்துவது பற்றி வரைபடங்கள் வரைந்து வாதாடி புகைப்பிடித்து வருங்கால கனவுகளை வண்ணங்களாய் தருவோம். குறைபட்டு கொள்ளாதே கொஞ்ச நாள் பொறுத்திரு, குறைபட்டு கொள்ளாதே கொஞ்ச நாள் பொறுத்திரு. கூட்டங்கள் கூட்டி குளிர்சாதன அறைக்குள் சிறைப்பட்டு சிந்தித்து சீக்கிரமே முடிவெடுப்போம். கூட்டங்கள் கூட்டி குளிர்சாதன அறைக்குள் சிறைப்பட்டு சிந்தித்து சீக்கிரமே முடிவெடுப்போம். சில்லறையாய் இல்லை போய்விட்டு அப்புறம் வா.
உடன் சுஜாதா அவர்கள் எழுதிய ஒரு கவிதை. International year of the child அப்படின்னு சொல்லிட்டு 1979 கொண்டாடணும். அந்த அப்போ அவர் எழுதின கவிதை ஆனந்த விகடன் பத்திரிகையில வெளிவந்தது. இது சம்பந்தப்பட்ட உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யலாமே. நன்றி.